வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஊற்றெடுக்கும் கவிதை. கவிதை நின்மதியின் விலை. பலர் கோடி கோடியாக கொட்டி கிடந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை நிம்மதி இல்லை. சிலர் 5 ரூபாவில் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதை பற்றிய ஓர் கவிதை இதோ உங்களுக்காக. மனமே மனமே நீ நொந்தாயோ, மகிழ்ச்சியை ஏனோ தொலைத்தாயோ, மாடி வீட்டின் மெத்தையிலே புரண்டு புரண்டு படுத்தாயோ, நித்திரையின்றி தவித்தாயோ, வாழ்க்கையில் உனக்கு தோல்வியோ, அதனால் உன் மனம் உளைச்சலோ, இது கடவுள் செய்த சாபமோ, இல்லை யாரும் செய்த பாவமோ, உன் ஆசைகள் செய்த மோசமே. ஓலை வீட்டின் குடிசையிலே சிலர் பாயில் படுத்து தூங்குகிறார்கள், நிம்மதியோடு வாழ்கிறார்கள். 1000 கோடியில் வாழ்ந்தாலும் ஆனால் சிலரின் வாழ்க்கையோ அவதிப்பட்டு போகிறதே. 5 ரூபாய் இருந்தாலும் அதில் சிலரின் வாழ்க்கையோ மகிழ்ச்சியில் பொங்கி வழிகிறதே. உன் மனம் கொண்டதே மாளிகை, ஆசையை வென்றதே நாளிகை. ஆசையை நீயும் அடக்கிடு, இல்லையேல் வாழ்க்கையை முடக்கிடும். மனமே மனமே நீ நொந்தாயோ, மகிழ்ச்சியை ஏனோ தொலைத்தாயோ, மாடி வீட்டின் மெத்தையிலே புரண்டு புரண்டு படுத்தாலும் நித்திரையின்றி தவித்தாயோ, வாழ்க்கையில் உனக்கு தோல்வியோ, அதனால் உன் மனம் உளைச்சலோ, இது கடவுள் செய்த சாபமோ, யாரும் செய்த பாவமோ, உன் ஆசைகள் செய்த மோசமே. ஓலை வீட்டின் குடிசையிலே சிலர் பாயில் படுத்து தூங்குகிறார்கள், நிம்மதியோடு வாழ்கிறார்கள். 1000 கோடியில் வாழ்ந்தாலும் ஆனால் சிலரின் வாழ்க்கையோ அவதிப்பட்டு போகிறதே. 5 ரூபாய் இருந்தாலும் அதில் சிலரின் வாழ்க்கையோ மகிழ்ச்சியில் பொங்கி வழிகிறதே. உன் மனம் கொண்டதே மாளிகை, ஆசையை வென்றதே நாளிகை. ஆசையை நீயும் அடக்கிடு, இல்லையேல் உன் வாழ்க்கையை முடக்கிடும். உன் மனம் கொண்டதே மாளிகை, ஆசையை வென்றதே நாளிகை. ஆசையை நீயும் அடக்கிடு, இல்லையேல் உன் வாழ்க்கையை முடக்கிடும். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு கவிதையுடன் சந்திக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.